மூன்றாம் உலகப்போர் தொடங்கிவிட்டது. முட்டி மோதும் வல்லரசுகள் உடைத்து பேசிய உக்ரைனின் மாஜி படைத்தளபதி. மூன்றாம் உலகப்போர் அதிகாரப்பூர்வமாக தொடங்கிவிட்டது என்று உக்ரைனின் முன்னாள் தளபதி வலேரி ஜலுஸ்னி தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீதான போரில் ரஷ்யாவுக்கு பிறகு அமெரிக்கா, வடகொரியா, ஈரான், சீனா உள்ளிட்ட நாடுகளின் தலையீட்டை சுட்டிக்காட்டி பரபரப்பை பற்ற வைத்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா போர் நடவடிக்கையை தொடங்கி 2 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளதை அடுத்து பிப்ரவரி மாதம் வந்தால் போர் 3 ஆண்டுகளை நிறைவு செய்யும். கடந்த 2022ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் உக்ரைன் மீது ரஷ்யா உக்கிரமான தாக்குதல் நடத்தியது. அதற்கு உக்ரைனும் பதிலடி வழங்கியிருந்தது. இந்த போர் சீக்கிரமாக முடிவுக்கு வரும் என்று கருதப்பட்டது. ஆனால் போர் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இதற்கிடையேதான் அமெரிக்காவின் ஆட்சி மாற்றம் வந்துள்ளது. ஜோ பைடனின் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தோல்வியடைந்துள்ளார். இந்த தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். இதனால் போர் முடிவுக்கு வரும் என்று பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் தமது தேர்தல் பிரச்சாரத்தின் போது அமெரிக்க அதிபர் ஆனதும் வெறும் 24 மணி நேரத்தில் உக்ரைன் போரை நிறுத்திவிடுவார் என்று தம்பட்டம் அடித்திருந்தார். அதன்படி டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் பேசினார். அதேபோல் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வாழ்த்து தெரிவித்ததோடு பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று கூறினார். இதனால் போர் நிறுத்தம் வெற்றி பெறும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் நிலைத்திருந்தது. ஆனால் தற்பொழுது உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் என்பது உக்கிரமடைந்துள்ளது. இதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தான் காரணம். அதாவது ரஷ்யாவை சமாளிக்க அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் தான் உக்ரைனுக்கு உதவி வருகிறது. அமெரிக்கா, பிரிட்டன் சார்பில் ஏவுகணைகள் வழங்கப்பட்டு இருந்தது. இந்த ஏவுகணைகளை ரஷ்யா மீது ஏவுவதற்கு இரு நாடுகள் அனுமதியும் வழங்கி இருந்தது. இதனையடுத்து உக்ரைன் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் வழங்கிய ஏவுகணைகளை ரஷ்யா மீது ஏவி தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக உக்ரைன் மீது ரஷ்யாவும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாக்குதல் நடத்தி உள்ளது. இந்த ஏவுகணைகள் என்பது அணு ஆயுதத்தை தாங்கி செல்லும் திறன் கொண்டது. இதனால் போரில் தலையிட்டால் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று பிரிட்டன், அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கிந்திய நாடுகளுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பாக நாடுகளிடையேயான மோதல் என்பது வலுத்துள்ளது. இந்த நிலையில் தான் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது என்று உக்ரைனின் முன்னாள் தலைமை தளபதி வலேரி ஜலுஸ்டினி வலியுறுத்தி இருக்கின்றார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் உக்ரைன் மீதான போரின் ரஷ்யா, அமெரிக்கா நேரடியாக தலையிடுகின்றன. இதனால் 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது என்று நாம் முழுமையாக நம்ப முடியும். மேலும் வடகொரியா, ஈரான், சீனாவும் களமிறங்கி உள்ளது. வடகொரியா வீரர்கள் உக்ரைன் எல்லையில் நிறுத்தப்பட்டிருக்கின்றனர். ஈரானின் ஆளில்லா விமானங்கள் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது. அதேபோல் சீனாவின் ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனவே உக்ரைனின் நுழைந்து ஈரானின் ஹவுதிகள் பொதுமக்களை கொன்று வருகின்றனர். இது போரில் பரந்துபட்ட நிலையை காட்டுகின்றது. அத்தோடு இது உக்ரைன் மீதான போரில் பிற நாடுகளின் தலையீட்டையும் வெளிக்காட்டும் வகையில் உள்ளது. உயர் தொழில்நுட்பங்கள் மூலம் எதிரிகள் தாக்கினாலும் இதனை உக்ரைன் தாங்கும். ஆனால் உக்ரைனுக்கு பிற நாடுகளின் ஆதரவில்லாதது மைனஸாக அமையலாம் என்றார். இந்த கருத்தை தெரிவித்துள்ள வலேரி ஜானுஸ்னி யார் என்றால் உக்ரைனின் முன்னாள் ராணுவ தளபதி ஆவார். இவர் உக்ரைனின் ராணுவ தளபதி பொறுப்பில் இருந்து கடந்த பிப்ரவரியில் நீக்கப்பட்டார். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த கருத்து வேறுபாட்டை தொடர்ந்து
வலேரி ஜலுஸ்னி அந்த பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.